இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சீசனையுமே நீங்கள் சொல்லலாம், இவனை மாதிரி இருக்கலாம், நீங்கள் இவனை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் மட்டும் தான் நீங்கள் எவனை மாதிரியுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டாக்ஸிக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வல்கரான ஒரு ஷோவாக மாறிட்டு சீசன் ஒன்றுக்குமே சீசன் நைனுக்குமே இங்கே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சீசன் ஒன்று கூட ஒருபடியாக ஏற்றுக்கும்படியாக இருந்துச்சு. பட் சீசன் நைனில் எடுத்த உடனே ஒரு வன்மம், ஒரு வல்காரிட்டி, ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஏரியாவில் இருக்குது. அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸும் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களுமே நம்ம யாருமே ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதர் நம்ம யாருமே குறை கூறக்கூடாது. பட் ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களுமே அதுக்கு தகுதியானவர்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிக் பாஸுங்கிறத நீங்கள் கமர்ஷியல் பண்ணாமல் எத்தனையோ பேர் மீடியாக்காக ட்ரை பண்ணவங்களுக்காக ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்கள உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஷோவாக கூட நீங்கள் கொண்டு போகலாம். பட் அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்தால் நம்ம அவங்கள உள்ளே கொண்டு வந்தால் அதை ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பாங்க, நமக்கு டிஆர்பி கிடைக்கிறதுக்காக இந்த பிக் பாஸுக்கு தகுதியே இல்லாத, இல்லைனா இதுக்கு விருப்பமே இல்லாதவர்களை இந்த பிக் பாஸுக்குள்ளே கொண்டு வந்து அதன் மூலிமா ஏற்படுற அந்த டாக்ஸிக் வல்காரிட்டி, இந்த ஒருத்தர் மேலே காட்ட போகிற வன்மம் இருக்குல்ல, அப்படியே தான் இந்த பிக் பாஸ் நைன் இருக்குது. அதனால் இந்த பிக் பாஸ் நைனுங்கிறது சுத்தமாக பிடிக்கல. இது நிறைய பேர் சொல்கிறாங்க நான் பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னு. நீங்கள் இந்த பிக் பாஸ் நைனை பார்க்கலன்னா தயவு செஞ்சு ரொம்ப நல்லது, பார்க்காதீங்க.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.